திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் சனி பிரதோஷத்தோட மகிமையும் சிறப்பையும் சுருக்கமாக படங்கள் விளக்கங்களோடு பார்க்கலாம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் முக்கியமானது பிரதோஷ விரதம். அதில் ரொம்ப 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 முக்கியமானது இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ விரதம். பல மடங்கு பலனை கொடுக்கக்கூடிய. ஏங்க இந்த ஒரு நாளில் போய் நம்ம சிவபூஜை பண்ணிட்டோம்னா, சிவகங்கரம் பண்ணிட்டோம்னா, சிவ வழிபாடு செஞ்சிட்டோம்னா பலன் கிடைக்குமாங்க? என்னங்க இது அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். சூரியனை மேகம் மறைத்தது போல வானத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஒளி வீசி பிரகாசித்து கொண்டிருப்ப சமயத்தில் பார்த்தீங்கன்னா மேகம் மறைச்சி சூரிய ஒளி பூமியில் விழாது, மேகம் மறைச்சி விடும், சூரிய பகவானே மறைச்சி விடும். அதுபோல் நம்முடைய கர்ம வினைகள் வினைப்பயன்கள் சிவ பூஜையினால் மறைஞ்சு போயிடும். தண்ணியில் போட்ட உப்பாண்டும் கரைஞ்சி போயிடும். அப்போ நம்ம போய் இந்த நன்னாளில் போய் சிவகங்கரியம் பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும், சிவ வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா சிவபெருமான் இந்த நன்னால தான் உலகத்தை காக்கிறார், தேவர்களை காக்கிறார். அதுபோல் நம்மளையும் காப்பார், நம்ம வினைப்பயனிலிருந்து மீட்பார். மாணிக்கவாசகர் சொல்றார், என்ன சொல்றார்? நம்ம இப்போ மனுஷனாக இருக்கோம், முற்பிறவியில் என்னவா இருந்தோம், அடுத்த பிறவியில் என்னவா இருக்க போறோம்னு தெரியாது. பிறவி சுழண்டு கொண்டே இருக்கும். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்ல அசுரராய் முனிவராய் தேவராய் எத்தனையோ பிறவி. அத்தனை பிறவி எடுத்து சுழண்டுக்கிட்டே இருப்போம் வினை பயனால். நம்ம செஞ்ச பாவத்தோட சிறிதளவு கழிக்கவே பிறவி எடுக்கிறோம். இப்போ இன்னும் எத்தனை பிறவி எடுப்போமோ சொல்ல முடியாது. அப்போ பிறவிலேருந்து விடுபடணும்னா, இந்த பிறவி சுழற்சியிலேருந்து நம்ம மீளணும் அப்படின்னா சிவபூஜை பண்ணணும், சிவகைங்கரியம் பண்ணணும். அதுலேயும் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் பண்ணோம்னா சீக்கிரம் பிபி பஸ்ஸில் போய் நம்ம ஒரு ஊருக்கு போய் சேர்ற போல சீக்கிரம் நம்ம சிவகதி அடைஞ்சிடலாம். அப்படிப்பட்டது. பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரதோஷம்னா ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய திரியோதசி திதியில் இந்த நாலு முப்பது மணிலேருந்து ஆறு மணி வரை கணக்கிட்டு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அந்த திதியில தான், அது அந்த சனிக்கிழமையில தான் உலகு உய்ய தேவர்களை காக்க நஞ்ச உண்டு விடுறார் சிவபெருமான். சிவபெருமான் ஈரேழு பதினாலு லோகத்தின் அதிபதி, மேலோருக்கும் மேலோருக்கும் மேலானவர், தேவாதி தேவாதி தேவருக்கெல்லாம் தேவன், அண்ட சராசரங்களையும் தன்னுடைய கட்டவரை அடக்கி ஆளக்கூடிய அண்டநாயகன், பிரம்மன் தலைகிள்ளியவர், காமனை எரித்தவர், காலனை காலால் உதைத்தவர், அந்தகாசுரனை அழித்தவர், ஜலந்தரனை வதைத்தவர், முப்புறங்களையும் எரித்தவர், அயனும் மாலும் அறியாளருவாய் நின்றவர், கங்காளர் கையிலை மலையாளர் காண பேராளர், மங்கை பங்காளர், திரிசூலப்படையாளர் விடையாளர், தீயனும் வெய்யர், புனலினும் தண்ணியர், சேயினும் நல்லர், தாயினும் நல்லர். தாயை விட நல்லவர் தயாபரன். சிவபெருமானுடைய கருணை கடலினும் பெரிது.
அப்படி கருணை பண்ணுவார். எல்லா உயிர்களுக்கும் இயல்பா இருக்கக்கூடிய ஒரே இறைவனார் சிவபெருமான் தான். நண்டுக்கும் அருள்வார், நாரிக்கும் அருள்வார், சிலந்திக்கும் அருள்வார், சர்ப்பத்துக்கும் அருள்வார், யானைக்கும் அருள்வார், தேவருக்கும் அருள்வார், அரக்கனுக்கும் அருள்வார், யாவருக்கும் அருள்வார், மூவருக்கும் அருள்வார். அப்படிப்பட்டவர். இன்ன உயிர் அப்படின்னு பார்க்க மாட்டார், பாரபட்சமே கிடையாது, கருணாமூர்த்தி. அதனால தான் தாயோட தயாபரன்னு சொல்றது சிவபெருமான். அப்படிப்பட்டவர் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாளில் எல்லா உயிர்களுக்கும் கருணை பண்ணுவார். கருணை பண்ணதான் நஞ்சை தான் உண்டு விட்டார். இப்போ நாமும் சிவபூஜை பண்ணணும், நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சிவபூஜை எப்படிங்க பண்ணலாம்? அது திருமந்திரத்திலே திருமூல நாயனார் சுலபமாக சொல்றார், எல்லாராலையும் முடிஞ்சது. யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை. சிவலிங்க திருமேனி மேலே ஒரு பச்சிலையை வச்சுட்டா போதும். சாதாரண நாளை வச்சாலே விசேஷம், அது பிரதோஷ நாளை வச்சா விசேஷம், அதுல இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் வச்சா இன்னும் விசேஷம், பல மடங்கு பலன். அது ஒரு வில்வேலையாக இருக்கலாம், ஒரு கிளுவேலையாக இருக்கலாம், ஒரு நொச்சி இலையாக இருக்கலாம், ஏதேனும் ஒரு இலை. யாவருக்குமாம் இறை குறுப்பு எல்லாராலையும் முடிஞ்சது. ஏழை பணக்காரன் யாராலையும் முடியும் ஒரு வில்வேலையை சிவலிங்க திருமேனி மேலே சாத்துறது. அதை நம்ம செய்யணும். இது சனிக்கிழமை பிரதோஷத்து. அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, பாத சனி, அத்தனை சனியோட பாதிப்பும் குறைஞ்சி போயிடும். சகல நலங்களும் வளங்களும் சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எல்லா தோஷமும் விலகி போயிடும். அப்படிப்பட்ட முக்கியமான நாள் தான் அந்த சனிக்கிழமை பிரதோஷம். அதாவது நம்மளுடைய பாவங்கள் ஏழு தலைமுறை பாவங்கள், நம்முடைய முன்னோர்களுடைய ஏழு தலைமுறை பாவங்கள் அத்தனையும் இந்த சனி பிரதோஷத்தில் சிவபூஜை பண்ணி சிவகைங்கரியம் பண்ணி பக்தி சிராத்தையோடு இருந்தோம்னா நமக்கு உபாயம் கிடைக்கும், அபாயம் இல்லாமல் அதுலேருந்து விலகிக்க. எவன் ஒருவன் சிவபூஜை பண்ணிட்டானோ சிவமந்திரத்தை உச்சரிச்சிட்டானோ அவனுக்கு கீழ்பிறப்பு வராது, மேல் பிறப்பு தான். யமதூதர்கள் வரமாட்டாங்க, அவங்களுக்கு சிவதூதர்கள் தான். அதுபோல் சனீஸ்வரருடைய பாதிப்பு இருக்கவே இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, சிவபெருமானுடைய சீடர் தான் சனீஸ்வரர். குருவுடைய பக்தர்களுக்கு அன்பர்களுக்கு பாதிப்பை உண்டு பண்ண மாட்டார். அதுக்கு தான் நம்ம முன்னமே எடுத்துக்காட்டு சொன்னோம், சூரியனை மேகம் மறைத்தது போல தக்க சமயத்தில் மறைஞ்சு போயிடும், இருக்கும், பாதிப்பு இருக்காது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதுன்னு சொல்லுவாங்க பெரியவர்கள். அதுபோல இந்த நன்னாளில் என்ன பண்ணலாம்? சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேகத்துக்கு நம்ம தேன், பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அதுதான் தேவாரம் சொல்லுது. வேணலானை பெருவ உரி போர்த்துமை அஞ்சவே, வேணலானை வெறுவ உரி போர்த்துமை அஞ்சவே, வானை ஊடு அர்க்குமதி வானை ஊடேற்கும் மதி சூடிய மைந்தன வானை ஊடேற்கும் மதி சூடிய மைந்தன தேனை பால் தயிர் தெங்கு இளநீர் கரும்பின் தெளி தேனை பால் தயிர் தெங்கு இளநீர் கரும்பின் தெளி ஆனஞ்சாடும் முடியானும் ஐயாறுடை ஐயனே ஆனஞ்சாடும் முடியானும் ஐயாறுடை ஐயனே. தேவாரம். தேனு, பால், தயிர், இளநீர், கரும்பு சாறு, நெய். சிவபெருமான் அபிஷேக பிரியர். ஒருத்தவன் தெரியாமல் சிவபூஜை பண்ணாலும் தெரியாமல் சிவகங்கரியம் பண்ணாலும் பலன் உண்டு. அப்படிப்பட்டது. அதனால தான் புண்ணியங்கள்ல மகா புண்ணியம் சிவ புண்ணியம், மந்திரங்கள்ல மகா மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்கிறது. இதுக்கு எடுத்துக்காட்டு தான் ஒரு வேடவனோட கதை நம்ம எல்லாமே நம்ம அப்பா அம்மா முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அவன் காட்டுக்கு வேட்டையாட போகிறான், பொழுது போயிடுது, அந்தி சாஞ்சிடுது, குடிலுக்கு திரும்ப முடியல, காட்டு விலங்குகளோட பாதிப்பு, பயம். ஒரு முள் மரத்து மேலே ஏறிடுறான், என்ன மரம்னு தெரியல, ஏறிடுறான். தூக்கம் வருது, விடிஞ்சாதான் குடிலுக்கு போக முடியும், விலங்குகள்லாம் கீழே இருக்கு, என்ன பண்ணுறது? அவன் தூக்கம் வராமல் இருக்க ஒரு இலையாக பறித்து போடுறான். கீழே அவனுக்கே தெரியல, சிவலிங்க திருமேனி மேலே விழுந்துக்கிட்டே இருக்கு விடிய விடிய. அவனுக்கே தெரியாமல் சிவபூஜை பண்ண அடுத்த பிறவியில் அரசனாக பிறக்கிறான். அப்படிப்பட்டது இந்த சிவபூஜை பஞ்சாட்சர மந்திரம். அதனால தான் புண்ணியங்கள்ல ம